நம்ம எலும்புகள் உருவாகும் முன்னமே ஏசப்பா நம்மள ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறாங்க. உலக தோற்றத்துக்கு முன்னாடியே ஏசப்பா நம்மள வந்து இந்த குடும்பத்துல நம்ம இப்படிதான் பிறக்கணும்னு ஏசப்பா முடிவு பண்ணிட்டாங்க. சரியா? சோ நம்ம பிறந்த நாள் முதலா இந்த நிமிஷம் வரைக்கும் ஏசப்பா நம்மள அவங்களோட தோல்ல சுமந்து வராங்க. அவருடைய கிருபை பெரியது, அவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பு பெரியது. என்றென்றைக்கும் அவருக்கு உண்மையா இருப்போம், என்றென்றைக்கும் அவரை மறவாமல் இருப்போம், என்றென்றைக்கும் நன்றி உள்ள இருதயத்தோடு அவரை துதித்துக் கொண்டே இருப்போம். அவர் நல்லவர். பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவாக தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் நான் கீழே விழவில்லை. கொடுங்காற்றாய் மாறி மெதுவாக தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. தீங்கு நாளிலே தம் கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேலைக்காகவே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என்னாவில் தந்தீரே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என்னாவில் தந்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்தையும் அழகாக வரைந்தீரே. பிறக்கும் முன்னமே என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்தையும் அழகாக வரைந்தீரே. என்னிடம் உள்ளதையே உம்மிடம் படைக்கிறேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. என்னிடம் உள்ளதையே உம்மிடம் படைக்கிறேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. ஆமென்.